சீர்படட்டும் நிர்வாகம். புத்தருடைய சீடர் ஒருத்தர் ஒரு நாள் காலையில் ஒரு மரக்கட்டையை வச்சு என்னமோ உளியில் செதுக்கிட்டு இருந்தாராமா. அந்த பக்கம் போன ஒருத்தர் என்னங்க பண்ணுறீங்கன்னு கேட்டப்போ மரக்கட்டையை செதுக்கிட்டு இருக்கேன்னாராமா. மதியம் திரும்ப அந்த வழியாக அந்த மனுஷன் போகும்போது அதில் ஒரு இறைவனுடைய உருவம் செஞ்சு உட்காந்து கும்பிட்டு இருந்தாராமா. என்னங்க செய்கிறீங்கன்னு கேட்டப்போ இறைவனை கும்பிட்றேன்னாராமா. சாயந்தரமா நைட்டு கொஞ்சம் குளிர்லாம் வந்ததுக்கப்புறமா திரும்ப அந்த பக்கம் போகும்போது அந்த உருவ சிலையை எரித்து அதில் குளிர் காஞ்சிட்டு இருந்தாராமா. என்னங்க சீருன்னு கேட்டால் மரக்கட்டை எரித்து குளிர் காயிறேன்னு சொன்னாராமா. அதாவது மரத்தை மரமாகவும் பார்க்கும், செதுக்கிய பிறகு அதை ஒரு இறைவனாகவும் பார்க்கும், தேவைப்பட்டால் மீண்டும் மரமாகவும் பார்க்கும் ஒரு புரிதல் தான் இறை தத்துவம். இந்த புரிதலை இந்த உலகுக்கு கொடுத்தவர் புத்தர். புத்தர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாருங்க, எளிமையாக புரிய வச்சிருக்கிறாருங்க, நிறைய தியானங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். புத்தர் கற்றுக் கொடுத்த தியானங்களை அவர்களுக்கு அவருக்கு பின் வந்த சீடர்கள் மானை தேனை போட்டு அங்கங்கே கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக மாற்றி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போத்தான் உலுஜி அப்படிங்கிற ஞானி இது தப்பு, புத்தர் சொன்னதை உள்ளது உள்ளபடி ஒரு சின்ன மிக்சிங் இல்லாமல் அப்படியே கொடுக்கணும்னு முடிவு பண்ணி இந்த உலகுக்கு அவர் கொடுத்தார். அந்த தியானம் தான் உலுஜி தியானம். உலுஜி தியானம்னு ஒரு தியானம் இல்லைங்க. புத்தர் கற்றுக் கொடுத்த தியானத்தை எந்த ஒரு மிக்சிங் இல்லாமல், எந்த ஒரு இடை சொருகல் இல்லாமல் கற்றுக்கொள்வது தான் உலுஜி தியானம். இந்த தியானத்தை எனது நண்பர் திரு வேதாஜி அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலமாக ஐந்தே நாளில் நடத்த இருக்கிறார். பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை காலை அதிகாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இந்த வகுப்பு நடைபெறும். இது ஒரு ஜூம் online class. ஐந்து நாள் வகுப்பு உலுஜி தியானம் தமிழில். நண்பர்கள் விருப்பம் உள்ளவங்க இதில் கலந்துக்கலாம். இந்த வகுப்புக்கு கட்டணம் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். ஏற்கனவே நிறையா ஆசிரமங்களில் தியானங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்க கூட இதில் கலந்துக்கலாம். தியானம் சம்பந்தமான ஒரு மிக தெளிவான ஒரு புரிதல் ஏற்படும். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைன் மூலமாக புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. ஒருவேளை இந்த புக்கிங் ஆன்லைன் மூலமாக செய்ய தெரியாதவங்க மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. திரு வேதாஜி அவர்கள் கற்றுக் கொடுக்கும் ஆன்லைன் உலுஜி தியானம் கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். கலந்து பாருங்கள். இப்படிக்கு healer baskar.